ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்து இன்னைய ஸ்கீம் வந்து மகிளா சம்மன் சேவிங் சர்டிஃபிகேட். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸில் இப்போ நியூவாக ஆட் ஆகியிருக்க ஸ்கீம் இந்த ஸ்கீம், மகளிர் மேன்மை சேமிப்பு பத்திரம் தமிழில், இங்கிலீஷில் மகிளா சம்மன் சேவிங் சர்டிஃபிகேட். இதில் என்னென்னா பெண்களுக்காகவே இந்த ஸ்கீம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஸ்கீம் தான் நான் சொல்வேன். அதாவது வயது வரம்பே கிடையாது, பெண்ற தகுதி மட்டும் போதும். குழந்தையாக இருந்தாலும் சரி, அதிகபட்ச வயசாக இருந்தாலும் சரி, வயது வரம்பு இல்லாமல் அனைத்து பெண்களுமே இந்த ஸ்கீமில் தொடங்கலாம். அவங்க எந்த விதமான போஸ்ட் ஆஃபீஸில் கணக்கு வச்சுருந்தாலும் வச்சில்லைனாலும் அதெல்லாம் இதுக்கு பிரச்சனையே இல்லை. மினிமம் 1000 ரூபாய் இருந்தாலே இந்த கணக்கை துவங்க முடியும். என்கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் 2 லட்ச ரூபாய் தான் இதுக்கான மேக்ஸிமம் அமௌண்ட்டாக கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்கு. ஒரே டைமாக வந்து 2 லட்ச ரூபா போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், இந்த ஸ்கீமில் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இல்லை என் கையில் இருக்கிற பணத்தை நான் ஃபஸ்ட்டு ஒரு டெபாசிட் பண்ணுறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் கையில் கிடைக்கும் போது போடுறேன்னா 2 லட்சம் வரை நிறைவடைகிற வரைக்கும் நீங்கள் எத்தனை புக்காக வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் 3 மாத இடைவெளிகளுக்கு ஒரு ஒரு முறை தான் இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாதம் மாதம்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இதுக்கான கால நிர்ணயம்ன்றது 2 வருடம் தான். ரொம்ப ஷார்ட் பீரியட் ஸ்கீமுன்றதால இது நல்லா ரீச் ஆகிடுச்சு பெண்கள்கிட்ட. சரி, நான் 2 வருஷம் ஸ்கீம் போட்டேன், எனக்கு ஏதோ ஒரு அவசரம், நான் முன்னாடி இதை க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ஃப்ரீ க்ளோஸ் ஆப்ஷன் வந்து ஆஃப்டர் 6 மந்த்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கான வட்டி விகிதம் 7.5 சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாதியில் க்ளோஸ் பண்ணும் போது 5.5 வட்டி போட்டு இந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கலாம். 3 மாத இடைவெளின்னு ஃபஸ்ட்டே சொன்னேன். இந்த ஸ்கீம் வந்து 31/3/2025 வரைக்கும் தான் இருக்குன்னு இப்போதைக்கு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களாங்கிறது கரெக்டாக தெரியல. நம்ம இந்த டேட்டுக்கு அப்புறம் வேணால் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் 1 லட்ச ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 16,022 ரூபா உங்களுக்கு வட்டி கிடைக்கும். 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 32,044 ரூபா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். எனக்கு என்ன இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லணுன்னா, பெண் குழந்தைகளுக்கு எஸ்எஸ்ஏ நான் ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் இன்னொரு ஸ்கீமும் நான் என் குழந்தைக்கு போட்டு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்றவங்க, பணம் இருக்குது என்கிட்ட, எதுலேயோ ஒன்றுத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பாப்பா பேர்லேயே இந்த ஸ்கீமும் போட்டு வைக்கலாம். 2 லட்ச ரூபாய் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டு 2 வருஷம் முடிவடைஞ்சு உங்களுக்கு கிடைக்கிற இந்த 2,32,044 ரூபாயை அதுக்கப்புறம் வேணால் எடுத்து நீங்கள் வேறு ஸ்கீமில் போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான ஸ்கீம் தான் நான் சொல்வேன். ஏன்னா ஒரு கணக்கு தான் இருக்குன்றதால எஸ்எஸ்ஏ இது ஒரு அடிஷ்னலாக உங்ககிட்ட இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட்டு ஸ்கீமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து சேமிப்புங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் எந்த ஒரு காலகட்டத்துலேயும் இருக்கிற பணத்தை நம்ம எந்த ஸ்கீமில் போடலான்னு தெரிஞ்சு கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடணும். என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் தான் இருக்குன்னா இந்த புக்கை போய் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் Aadhaar card, PAN card, photo இவ்வளோ தான் நமக்கு தேவை. போயிட்டு இந்த ஸ்கீமை போட்டுட்டு நீங்கள் ஈஸியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். காரணம் என்னென்னா, நாம் இதுக்கு அதாவது ரெகுலராக என்னால் கண்டினியூவாக கட்ட முடியாது, அதனால தான் நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகல, என்கிட்ட ஒரே ஒரு 1000 ரூபாய் இருக்குது, 2000 ரூபா இருக்குன்னாலும் நீங்கள் இந்த ஸ்கீமாச்சும் சூஸ் பண்ணி கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு பலன் நிறைய இருக்கும். Thank you.